ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு முட்டை போண்டா செய்யலாமா? வாங்க. அதுக்கு ஒரு ஆறு முட்டையை ஃபஸ்ட்டு வேக வச்சு தோல் உரித்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த முட்டை வந்து எல்லா முட்டையும் ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். ஒரு தட்டை போட்டு மூடி ஓரமாக வச்சிடலாம். இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன், கால் கப்பு அரிசி மாவு. கடலை மாவு வந்து இரநூறு கிராமு. சீரகம் ஒரு கால் ஸ்பூனை எடுத்து இந்த மாதிரி கையிலேயே நம்ம நல்லா நசுக்கி அது மேலே தூவிக்கலாம். நல்லா வாசனைக்கு நல்லாயிருக்கும். அதே அளவு ஓமமும் எடுத்துக்கலாம். ஓமத்தையும் அதே மாதிரி கையில் நசுக்கி இது மேலே தூவிக்கலாம். நான் இதுக்கு முன்னே வந்து முட்டை போண்டா சுட்டிருக்கேன். இந்த ஓமம் சீரகம் சேர்த்தது கிடையாது. இந்த ஓமம் சீரகம் சேர்த்து செய்யும்போது நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லா இருக்குது. ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள், கலருக்கு வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே பெருங்காயத்தூள் வந்து நம்ம இந்த கடலை மாவு சேர்க்கறது இந்த கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் பெருங்காயத்தூளும் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. முட்டையில் வந்து இந்த மசாலா ஒட்டாது. தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா தனியாக பிரிஞ்சு வரா மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி தண்ணியை சேர்க்கணும். ஒரேடியாக நான் சேர்த்துடல, தண்ணி ஒரு மூணு வாட்டி சேர்த்துருக்கேன் நான். இப்போ எல்லாம் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மாவு பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். இப்போது இதில் ஆப்ப சோடா மாவு இருக்குல்ல, அந்த சோ ஆப்ப சோடா மாவு வந்து ஒரு கால் ஸ்பூனு சேர்த்துட்டு இந்த போண்டா போடுறதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். அந்த எண்ணெயிலேருந்து ஒரு சட்னி கரண்டியில் ஒரு ஆஃப் கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சாஃப்ட்னஸ்க்காக தான் நம்ம இந்த எண்ணெய் ஊற்றுறது. நீ ஆறுன எண்ணெய் இருந்தால் கூட ஊற்றிக்கலாம், சூடாக தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதை ஊற்றி நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு இப்போ இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவோட பக்குவம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் மாவு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் இந்த முட்டையில் வந்து ஒட்டும் மசாலா.
இந்த மாதிரி எடுத்து அழகாக முட்டையை உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ரொம்ப ஃபுல்லாக முட்டையோட இதுவை வழிச்சிடாமல் பொறுமையாக எடுத்து எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா முட்டை வெடிக்காது. சூப்பராக முட்டை போண்டா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கடையில் கிடைக்கிற மாதிரியே ரெடி. மசாலா பிரியாமல் முட்டை பாருங்கள், முட்டை போண்டா பாருங்கள். இன்றைக்கி ஈவினிங் டீ டைமுக்கு எங்கள் வீட்டில் முட்டை போண்டா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Thanks for வாட்சிங். Okay, bye.